உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
deepak pandian அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரின் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் வீர வணக்கம் தெரிவிக்கின்றோம்னா, அவரை வந்து நாங்கள் ஒரு ரவுடியாக பார்க்கல, ஒரு கொலகார பாவியை பார்க்கல, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து அவர் போராடி வந்தவர். சாதி வெறியர்கள் நேருக்கு நேர யாரையும் மோதுறதில்லை. யாரையும் ஒரு பெரிய ஒரு திடாகரத்தமான ஒரு ஆளையோ இல்லை ஆயுதத்தை இருக்கும்போது மோதுறது இல்லை. எப்பயாவது அவன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது போய் கழுத்தை அறுத்துருவாங்க, இல்லை எங்கேயாவது வந்து குடும்பத்தோட போய் சாப்பிட கிப்பிட போகிற இடத்துல வந்து மறைஞ்சு நின்று தாக்குவாங்க. இது வந்து வீரம் அல்ல, இது பைத்தியக்காரத்தனம். நீ ஒரு வீரனா இருந்தா நீ என்ன செய்யணும், அவன்கிட்ட ஒரு ஆயுதத்தை கொடுக்கணும். இல்லை அவன் காருக்கு போனான்ல, அவன் ஆயுதத்தை எடுக்க தானே போயிருக்கிறேன், அவன் எடுப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து நீ நின்று போட்டி போட்டு ஜெயிச்சிருந்தீன்னா நீ வீரன்.
இப்போ தீபக் பாண்டியன் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர். பொதுவாகவே வந்து பட்டியல் சமூகத்தில் யாராவது ஒருத்தர் வந்து அவங்க மக்களுக்காக பேசுகிறாங்க, இல்லை குரல் கொடுக்குறாங்க, இல்லை வந்து அந்த மக்களுடைய பிரச்சனைக்காக போய் நிற்கிறாங்கன்னா பொதுவாக இவங்களாம் ரவுடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ தீபக் பாண்டியனுடைய இந்த இறப்பு செய்தியை கூட நிறைய செய்தி நிறுவனங்கள் வந்து ரவுடி படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதுதாங்க அயோக்கியத்தனம்ன்றது. தலைமுறை தலைமுறையாக ஒரு போராளிகளை எல்லாம் பொறுக்கியாக்குறது, பொறுக்கி பயணங்களை பூரா போராளியாக்குறது. தானே இங்க இருக்கிற பிரச்சனைய.
இந்த சமூக நீதி, திராவிடம் இது எதுவுமே வந்து இந்த சாதி ஒழிக்கிறதுக்கு ஒரு ரூபா கூட பயன்படலன்னு நினைக்கிறீங்களா?
கேள்வி வந்து கேட்கணுன்றதுக்காக நீங்க வந்து திருப்பி திருப்பி திட்டமிட்டுலாம் கேட்கக்கூடாது. ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு மைண்ட்ல வச்சுட்டு கேள்வி கேட்கக்கூடாது.
VOICE OF TAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
deepak raja என்கின்ற deepak pandian tirunelveli மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய படுகொலை வந்து குறிப்பாக தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு இளைஞர் அவருடைய படுகொலைக்கு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. முதல்ல நீங்க அவருடைய படுகொலையை வந்து எப்படி பாக்குறீங்க?
deepak pandian அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரின் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் வீர வணக்கம் தெரிவிக்கின்றோம்னா, அவரை வந்து நாங்கள் ஒரு ரவுடியாக பார்க்கல, ஒரு கொலகார பாவியை பார்க்கல, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து அவர் போராடி வந்தவர். இன்னமும் வந்து அவருடைய பதிவுகளில் மட்டுமல்ல, அவர் நிறைய இடத்துல வந்து களத்திலே நேரடியாக சென்று மக்களிடம் உரையாடி இருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, இளைஞர்களே நீ மது அருந்தாதீங்க, நாங்கள் தான் வழி மாறி போய்விட்டோம், யாரும் இந்த மாதிரி வராதீங்க, நாங்கள் இப்படி இந்த பாதைக்கு போனதுக்கு காரணமே உங்களை பாதுகாப்பதற்காகத்தான், அடித்தால் திருப்பி அடிக்க வேண்டும் என்ற கோட்பாடால் தான் நாங்கள் செயல்படுகிறோம் அப்படின்ற மாதிரி பதிவு செய்திருக்கிறார்.
ம் ம் ம்
எங்கள் தலைவர் வந்து 90களில் சொல்லுவார், நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம், நெருப்பு அலைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறிமீறி பாய்தல் தீரம், வீரம் தீரமெல்லாம் வீச்சருவாளில் அல்ல கொண்ட கொள்கையில் தான் இருக்கிறது அப்படின்னு முழக்கத்தை ஆரம்பித்து வைப்பார்.
ம் ம்
அந்த தம்பி வந்து அந்த கொள்கை கோட்பாடோடு இருந்ததை தான் எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. எப்படின்னா இப்போ வந்து எங்கள் தலைவரே சொல்லுவார், மேடைக்கு மேடை திருப்பி நான் வலியுறுத்துகிறேன். இவங்க வந்து எப்படின்னா இந்த சாதி வெறியர்கள் நேருக்கு நேரம் யாரையும் மோதுறது இல்லை.
ம்.
யாரையும் ஒரு பெரிய ஒரு திடாகரத்தமான ஒரு ஆளையோ இல்லை ஆயுதத்தை இருக்கும்போது மோதுறது இல்லை. எப்பயாவது அவன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது போய் கழுத்தை அறுத்துருவாங்க. இல்லை எங்கேயாவது வந்து குடும்பத்தோட போய் சாப்பிட கீப்பிட போகிற இடத்துல வந்து மறைஞ்சு நின்று தாக்குவாங்க. இது வந்து வீரம் அல்ல, இது பைத்தியக்காரத்தனம். நீ ஒரு வீரனா இருந்தா நீ என்ன செய்யணும், அவன்கிட்ட ஒரு ஆயுதத்தை கொடுக்கணும்.
ம்.
இல்லை அவன் காருக்கு போனான்ல, அவன் ஆயுதத்தை எடுக்க தானே போயிருக்கிறேன், அவன் எடுப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து நீ நின்று போட்டி போட்டு ஜெயிச்சிருந்தீன்னா நீ வீரன்.
ம். ம். ம்.
நீ அவனை திட்டமிட்டு ஒரு சதி வலையில பின்றது மாதிரி அவனை ஒரு ஹோட்டலுக்கு வர வச்சு அங்கு சில பேரை வச்சு ஏறக்குறை ஒரு மணி நேரம் வரைக்கும் உள்ளே இருந்தான்ற மாதிரி செய்தி கிடைத்திருக்கிறது. அதெல்லாம் வைத்து நீங்கள் கொலை செய்வது என்பது ஒரு சரியான முறை அல்ல. இதற்கு பிறகாவது என்னுடைய கருத்து என்னன்னா, அவங்களையும் சொல்றேன், அந்த யாரோ ஒரு பையன் மாட்டியிருக்கிறேன், அப்ப அவன் இப்ப பேட்டியும் கொடுத்துருக்கிறேன்.
ம்.
நான் வந்து இந்த படத்துல மாதிரி இந்த ஒரு பழைய படம் சொன்னா நாங்கள் வந்து இதுல டிவியில வரணும்ல, பேப்பர்ல வரணும்ல, அது மாதிரி அவன் பண்ணிருக்குமே தெரியுது. அவன் பேசுறதை பார்த்தா நவீனம் ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க, அப்படிதானா பேரு, அவனே அதே மாதிரி சொல்லியிருக்கிறேன்.
நவீன் தான். ம்.
அது வந்து எப்படின்னா அரசாங்கம் வந்து கொஞ்சம் கவனமாக அதெல்லாம் உணர்ந்து அதாவது எப்படின்னா அதை நுட்பமாக கவனிக்க வேண்டும். எங்கள் தலைவர் வந்து ஏன் தலைவர் சொல்றேன்னா இது ரொம்ப முக்கியமான பகுதிங்க. எங்கள் தலைவர் வந்து அவர் இருக்கார்ல ஸ்டாலின், தமிழக முதல்வர், அவருடைய தொகுதி தெரியுமா என்ன தொகுதின்னு உங்களுக்கு?
ஆமா. ம். கொளத்தூர் தொகுதி.
கொளத்தூர் தொகுதியில உட்கார்ந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஒருத்தர் தெரியுமா யாருன்னு?
சேகர் பாபு அவர்கள்.
சேகர் பாபு. அவர் பக்கத்துல அதே மேடை நான் இருந்தேன். எங்க தலைவர் என்ன சொன்னார்னா, இந்த சாதி வெறியர்கள், மத வெறியர்கள் இவர்களை கண்காணிப்பதற்கு தனியாக ஒரு உளவு அமைப்பை உருவாக்க வேண்டும்.
ம். ம். ம்.
உளவு அமைப்பு ஏற்கனவே இருக்குது. இந்த உளவு அமைப்பை உருவாக்குனீங்கன்னா இப்ப இந்த தம்பியுடைய மரணத்தை கூட காப்பாற்றிருக்கலாம்ல. இப்ப இந்த தம்பி வந்து இப்ப வெளியில வந்திருக்கிறாப்ல, இவருக்கு கொலை மிரட்டல் இருக்கிறது, இது மாதிரி சிக்கல்கள் இருக்குது, அப்ப அந்த தம்பியை பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம்ல. அவ இதுக்கு மட்டும் இல்லை எங்க தலைவர் சொல்ல, ஆணவ படுகொலைக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், தனியாக ஒரு உளவு அமைப்பை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ம்.
பல ஆண்டுகள் ஆகியும் கூட இதுவரைக்கும் வைக்கவில்லை. அது மட்டும் அல்லாது இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் பாழாக போறாங்க. இப்ப அவனை கொலை பண்ணிருக்காங்கன்னா அவன் உயிர் போச்சு, நீ திரும்பி வராது.
ம்.
ஆனா அவன் என்ன பண்றாங்க, புத்தகத்தை வைக்கிறாங்க, நாங்க வந்து விதைக்கிறோம்ன்றாங்க, நாங்க புதைக்கல விதைக்கிறோம்ன்றாங்க.
ம். ம்.
அப்ப அந்த தம்பிகளும் திருப்பி வந்து திருப்பி அடிக்கிறதுக்காக அந்த பையனை போய் அடிக்கக்கூடாதுல்ல.
ம்.
ஒரு கொலை தான் தீர்வு அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அவனை அரசியல் படுத்தணும்.
ம்.
இப்ப வந்து அவன் பண்ணிட்டா பண்ணிருக்கா, இவங்க போய் கொலை வெறியா போய் திருப்பி தாக்கிடக்கூடாது. நான் அந்த தருணத்தை நான் பதிவு செய்கிறேன். நீங்க ஒரு அரசியல் ஒரு இயக்கமாக மாற வேண்டும். இப்ப இந்த தம்பியை கொலை செய்திருக்கிறது கூட என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இந்த தம்பி வந்து அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு களத்துல நிக்கிற அளவுக்கு இப்ப பழைய மாதிரிலாம் இல்லை.
ம்.
அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து வந்து அப்படியே போயிட்டாரு, பிஜேபி பக்கத்து போயிட்டாரு.
ம். ம்.
இவர் வந்து அப்படியே போயிட்டாரு. யாரு?
டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அப்படியே போயிட்டாரு. இப்போ இன்னைக்கு வந்து இளைஞர்களை அணி திரட்டுவதற்குரிய ஒரு பெரிய ஒரு கட்டமைப்போடு இளைஞர்களோடு படித்த இளைஞனாக அவர் வந்து இன்னைக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறார். அது ஒரு முக்கியமான காரணம். அதெல்லாம் தடுக்க வேண்டும் என்று செய்திருக்கிறார்கள். நீ சும்மா அந்த நவீன் அப்படின்ற மட்டும் பார்க்கக்கூடாது. அவனுக்கு பின்னால் இவனை தூண்டியது யார்? எனது அரசியல் படுகொலையாக கூட இருக்கலாம். இதெல்லாம் வந்து நுட்பமாக கண்டுபிடிக்க வேண்டும் என்பது இந்த தருணத்தில் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு தொலைக்காட்சி மூலமாக தமிழக அரசாங்கத்திற்கு நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை.
இப்போ தீபக் பாண்டியன் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர். பொதுவாகவே வந்து பட்டியல் சமூகத்தில் யாராவது ஒருத்தர் வந்து அவங்க மக்களுக்காக பேசுறாங்க, இல்லை குரல் கொடுக்குறாங்க, இல்லை வந்து அந்த மக்களுடைய பிரச்சனைக்காக போய் நிற்கிறாங்கன்னா பொதுவாக இவங்களாம் ரவுடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? இப்போ தீபக் பாண்டியனுடைய இந்த இறப்பு செய்தியை கூட நிறைய செய்தி நிறுவனங்கள் வந்து ரவுடி படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதுதாங்க அயோக்கியத்தனம்ன்றது. தலைமுறை தலைமுறையாக ஒரு போராளிகளை எல்லாம் பொறுக்கியாக்குறது, பொறுக்கி பயணங்களை பூரா போராளியாக்குறது. இதானே இங்க இருக்கிற பிரச்சனையே.
ம்.
இதாங்க இங்க இருக்கிற பிரச்சனையா. அந்த தம்பி வந்து ஒரு படித்த ஒரு இளைஞனாக இருக்கின்றான். மது அருந்தக்கூடாது என்ற, சுத்தமாக ஒரு ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற, நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற, அப்படி எப்படி அவன் ரவுடியா இருக்க முடியும்?
ம். ம்.
அவன் எப்படி ரவுடியா இருந்திருந்தானா கையில ஆயுதத்தோட இருந்திருப்பான்ல.
ம்.
நான் உங்களுக்கு சொல்ற புரியுதா புரியலையா? அவன் ரவுடியா இருந்திருந்தா அவன் கையில ஏதாவது வீச்சருவாடு இருந்துச்சா?
ஆனா அவர் போன பாதை வந்து ஒரு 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 வன்முறையான ஒரு பாதை தானே சொல்லப்படுது.
இல்ல கை துப்பாக்கி இருந்துச்சா? இல்ல இல்ல,
அடிக்கு அடி.
அது தப்பு தாங்க, தப்புத்தான்.
ம். ம்.
ஆனாலும் கூட இவனா போய் யாரையும் தேடி தேடி போய் அடிக்கல, தேடி தேடி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அடிக்கல.
ம்.
எவெல்லாம் அடிச்சானோ அவனைத்தானே திருப்பி அடிச்சிருக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதா புரியல? இவனா போய் தேடி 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 அடிப்பதற்கான அனைத்து கூறுகளும் இருக்கிறது.
ம்.
அவ்வளவு சாதி வெறி பிடிச்ச அந்த சமூகம் கண்டுபிடிச்சு தேடி தேடி கூட அடிக்கலாம், தப்பு இல்லதான்.
ம். ம்.
ஆனால் அப்படிலாம் அடிக்கக்கூடாது அப்படின்றது எங்க கோட்பாடு. அடிச்சா திருப்பி அடி, நீயா போய் அடிக்காத. ஆனால் அடிப்பதற்கான தேவைகள் இருக்கிறது, ஆனாலும் அடிக்காது, படி அப்படின்றோம்ல.
ம். ம்.
இப்ப அதே ஏரியா தான் திருநெல்வேலியில நாங்குநேரின்ற ஒரு ஏரியால சின்ன துறை என்ற பையன் ஒரு தம்பி படிச்சு முடிச்சுட்டு அவனை போய் உங்களை மாதிரி ஒரு நெறியாளர் வந்து மைக்கை காட்டுறாங்க. இப்படி போய் என்ன தம்பி நீ வந்து சொல்ல விரும்புற? நான் அதே இடத்துல தான் படிப்பேன்றேன்.
ம்.
என்ன சொல்றேன்?
அதே இடத்துல.
அதே இடத்துல தான் படிப்பேன் அப்படின்ற. அது மட்டும் இல்லாமல் அந்த பயல்களுக்கு நீ வாயில வெட்டினாங்களே, அவங்க என்னப்பா சொல்ல விரும்புறேன்னு சொல்லும் போது அந்த பயல்களும் என்ன மாதிரி படிச்சு வரட்டும். இதுதான் திருப்பி அடி. நீங்க திருப்பி அடினா வாயில துப்பாக்கி சுடுறது இல்லை, கழுத்தை வந்து நெருக்குன்னு வெட்டுறது இல்லை, கல்லை விட்டு எரிகிறது இல்லை. படிடா, படிச்சு நீயே ஒரு கலெக்டர் ஆகி நீயே ஒரு நீதிபதியாகி அவங்க தூக்கி உள்ள போடு.
ம்.
வாய்ப்பு இருக்குல்ல இன்னைக்கு. இன்னைக்கு புரட்சி அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் உனக்கு படிப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த தருணத்தில் இன்னொரு கருத்தையும் சொல்றேன்.
ம்.
இளைஞர்களே, நீங்கள் திருப்பி அடிக்க வேண்டும் என்று நினைத்தால் படித்து திருப்பி அடியுங்கள். அவ்வளவு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மாணவன் அவனுக்கு சாதி வெறியில இந்த இப்ப இறந்தார்ல deepak raja என்ற deepak pandian, அது மாதிரி கொடுமைகளை சந்தித்தவராக இருந்தால் படித்து நீ ஒரு கலெக்டர் ஆனேன்னா 100 பேரை பிடிச்சி உள்ள போடலாம்ல சாதி வெறியன. நீ ஒரு ஜட்ஜா இருந்தா நீ ஒரு தீர்ப்பு வழங்கலாம்ல.
நீ ஒரு பொருளாதாரத்தை வலிமையாக இருந்தால் அவர்களை எல்லாம் நெறிப்படுத்தலாம்ல. எவ்வளவோ வழிகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக படிப்பு தான் ஒரு நல்ல வழி. இது புரட்சி அம்பேத்கர் நம்ம காட்டிய வழி. புரட்சி அம்பேத்கர் சந்தித்த அந்த துயரத்திற்கும் துன்பத்திற்கும் அவர் நினைச்சிருந்தாருன்னா இருக்கிறவனை பூரா வாயிலே சுடலாம். அவர் வாயில சுட்டார் யாரையும்? சுடலை இல்லைங்க. படிச்சு இன்னைக்கு வந்து ஒரு கம்பீரமா நிக்கிறாருல்ல. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? ஹிந்தியில வந்து ஸ்ரீதேவி மக தெரியுமா, அந்த நடிகை பேர் தெரியுமா உங்களுக்கு? ஜான்வி கபூர் அப்படின்னு ஏதோ பேரு. அந்த அம்மாவே பூனா ஒப்பந்தத்தை பத்தி பேசுது. ரெண்டு பேருக்கு வந்து டைம் டிராவல்ல போய் நீ யாருடைய டிபேட்டை பார்க்க விரும்புறீங்க அப்படின்னு நெறியாளர் கேட்கிறாரு. அந்த அம்மா நல்லா யோசிச்சுட்டு சொல்லுது, நான் வந்து காந்தியையும் யார புரட்சி அம்பேத்கரையும் ரெண்டு பேரும் ஒரு விவாதத்தை நான் சந்திக்க விரும்புறேன். அவன் ஆச்சரியப்பட, அப்படியா இவ்வளவு விவரமா பேசுறீங்க அப்படின்னு அவன் திரும்பி கேட்கிறேன், பூனா ஒப்பந்தத்தை பத்தி பேசுவோமா? அப்ப இன்றைய இளைஞர்களுக்கு அவங்க தலித்தாக இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த இளைஞர்கள் மத்தியில், இன்னும் நடிகைகள் மத்தியில் கூட புரட்சி அம்பேத்கர் பயணித்திருக்கிறார், அந்த தத்துவம் பயணித்திருக்கிறது. அது மாதிரி தான் வரணும். நான் அந்த தீபக் ராஜாவுடைய தோழர்கள், தம்பிமார்கள், இல்ல அவர் மேல வந்து ரொம்ப உயிருக்கு மேல நேசிக்கக்கூடியவர்கள், தயவு செய்து ஆயுதத்தை கொண்டு திருப்பி அடிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கரை போல படித்து அரசியல் ரீதியாக அவர்களை திருப்பி அடிக்க வேண்டும். நிகழ்காலத்தில் தம்பி சின்னத்துறையை போல அவங்க முகத்துல காரி உமிழ வேண்டும், காரி உமிழ வேண்டும் அப்படின்றத எங்களுடைய கருத்து.
இப்போ அடிப்படையில் நீங்களே ஒரு தென் மாவட்டத்தை சார்ந்தவர் தான்.
ஆமா, நான் மதுரை தான், மதுரை மாவட்டம் தான்.
தென் மாவட்டங்கள்ல வந்து சாதி இறுக்கம் அப்படின்றது இன்னமும் நடைமுறையில் இருக்கா?
என்னமோ புதுசா வெளியே அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறீர்களா நெறியாளர் அவர்களே?
இல்லை, இப்போ வட மாவட்டங்கள்ல வந்து நாங்கள் பார்க்குறோம்.
தமிழ்நாடு பூரா இருக்குங்க, இந்தியா பூரா இருக்குங்க, என்னமோ மதுரையில மட்டும்தான் இருக்குன்றீங்க.
இல்லை, தென் மாவட்டங்கள் இருக்குமா இருக்கு? மற்ற மாவட்டங்களை காட்டிலும் தென் மாவட்டங்களில் கொஞ்சம்.
ஏன் விழுப்புரத்துல இல்லையா? சென்னையில இல்லையா? சென்னையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னது பள்ளி கரணையில் ஒருவனை வாயில் வெட்டி கொலை செய்தார்கள், தெரியுமா தெரியாதா? அதை பார்த்த பிறகு அந்த பெண்மகள் போய் தூக்கு போட்டு செத்தாலா சாகலையா? என்னமோ மதுரையில மட்டும்தான் இருக்கின்ற ஒரு காலத்தில் இருந்தது என்னமோ உண்மைதான், திருநெல்வேலி செயலில் இருப்பது உண்மைதான், நான் மறுக்கல. ஆனால் அந்த சாதி கொடுமைகள் எங்க உத்தரப்பிரதேசத்திலும் இருக்கிறது, டெல்லி தலைநகரிலும் இருக்கிறது, காஷ்மீரிலும் இருக்கிறது, சென்னையிலும் இருக்கிறது, அதுபோல் மதுரையிலும் இருக்கிறது, திருநெல்வேலியும் இருக்கிறது. ஆனால் இதை ஒழிப்பதற்கான துப்புள்ள அந்த அரசாங்கத்திற்கு. அதான் இருக்கிற பிரச்சனையே.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, அவர் அடிப்படையில் ஒரு தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர். அதனுடைய தலைவர்களாக பெரும் தலைவராக பார்க்கப்படக்கூடியவங்க திரு ஜான் பாண்டியன் அவர்களும் கிருஷ்ணசாமி அவர்களும். தமிழ்நாட்டில் நிறைய குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கு இன்னும் நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா குறிப்பாக பறையர் சமூகத்துக்குன்னு சொல்லிட்டு அறியப்பட்ட கட்சிகளாக நிறைய கட்சிகள் இருக்குது. ஆனாலுமே வந்து ஒரு பெரிய ஒரு கட்சியை விசிகா இருக்கின்றது திரு திருமா இருக்காரு. அந்த மாதிரி தேவேந்திர குல சமூக மக்களுக்கு ஒரு ஒற்றை தலைமை, ஒற்றை தலைவர், ஒரு பெரிய அடையாளப்படுத்தப்பட்ட ஒருத்தர் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இப்போ இது போல நிறைய பேர் உருவ வேண்டிய தேவை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, நீ அப்படிலாம் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு தேவேந்திர குல தோழர்கள் நண்பர்கள், இளைஞர்கள் எழுச்சி தமிழ் நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம். ம்.
நீங்கள் அதை பிரித்து பார்க்கணும்னு தேவையில்லை.
இல்ல, நான் பிரிச்சு பார்க்கல.
இல்லை, இன்னைக்கு அவங்க மேலே அவங்க நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அண்ணன் ஜான் பாண்டியன் எனக்கு மிக நெருங்கியவர். இப்போ கூட நாங்கள் பேசுவோம்.
ம்.
அவர் நமக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை. ஆனால் அவங்களெல்லாம் மக்கள் இப்போ வந்து நம்பலை.
ம்.
இந்த மக்கள் நம்பலைங்க.
ம்.
அவங்க எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பு, அது மாதிரி நமக்காக குரல் கொடுக்கிறார்கள். இன்னும் அவர்கள் வந்து பள்ளர்கள், இன்னும் பறையர்கள், அருந்ததிகள் பிரிஞ்சு போகாமல் அனைவருமே ஒரே குடையின் கீழ் நாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். நம்ம ஒரு அமைப்பாக இருக்கணும். அமைப்பாக இருந்தால் தான் நம்ம திருப்பி அடிக்க முடியும். அமைப்பால் மட்டுமே அதிகாரங்கள் பிறக்கும். அந்த அதிகார வலிமையை ஆதிக்கத்தை தகர்க்கும்னு இப்போ நாங்கள் ஒருங்கிணைந்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் எதுக்கு பேசுகிறோம்? அவர் எங்கள் கட்சிக்காரா?
இப்ப இல்ல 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 இல்ல.
நான் கேட்குறேன், பொறுங்க, அவர் எங்கள் கட்சிக்காரா? நான் ஏன் பேசுறேன்? நான் அந்த தம்பியை வந்து ஒரு பள்ளர் சமூகமாகவோ தேவேந்திர குல வேளராகவோ பார்க்கவில்லை. அவரை நான் ஒரு போராளியாக பார்க்கிறேன். அதற்காக உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு புரியுதா புரியலையா?
ம். இல்ல, அப்படி இருந்தா இப்ப நீங்க வந்து அவருக்கு செம்மார்ந்த வீர வணக்கம்னு சொல்லிட்டீங்க. ஆனா விசிகான் தலைவர் திரு திருமா இதை பற்றி எதுவுமே வந்து ஏன் பேசல அப்படின்னு கேக்குறாங்க.
இங்கே பாருங்க, திருப்பி திருப்பி உங்களை மாதிரி ஆட்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நான் யார்? நான் ரோட்டில் திருறேன். நான் யார்? சும்மா என்ன டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கீங்களே.
இல்ல, நீங்க வந்து விசிகாவுடைய மாநில நிர்வாகி தான்.
மாநில இளைஞரணி செயலாளர், ரைட்டா? இளைஞர்கள் எதை விரும்புகிறார்கள் என்பதை, எங்கள் தலைவர் எதை நோக்குகிறார் என்பதை எங்களுக்கு அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்கே பேசியிருக்கிறார். இப்ப நான் தலைவர் ஒப்புதலாக பேசியிருப்பேனா? தலைவரை கேட்காம பேசியிருப்பேனா? போராளிகளுக்கு பூரா இதே வேலையா இருக்குங்க. நான் பேசினால் எங்கள் தலைவர் பேசியதாக தான் அர்த்தம்.
ம்.
புரியுதா? அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கிறீங்க. தலைவர் கொடுக்கலைன்னா கொடுக்குறோம் இளைஞரணி செயலாளர்.
ம்.
அப்புறம் எந்த நெறியாளரை பார்த்தாலும் இதே கேள்வியை கேட்டு எனக்கு டென்ஷன் ஆக்குறது வேலையா இருக்குது.
ம்.
அப்படி நீ கேட்கிற தவறான கேள்வி.
இப்போ நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா இதுக்கெல்லாம் காரணம் வந்து அரசாங்கம் இதெல்லாம் ஒடுக்கலன்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ நம்ம பேசுற இந்த சமூக நீதி, திராவிடம், இது எதுவுமே வந்து இந்த சாதி ஒழிக்கிறதுக்கு ஒரு ரூபா கூட பயன்படலன்னு நினைக்கிறீங்களா?
பயன்படுகிறது. ஆனாலும் கூட ஒரு முழுமையான தீர்வை நோக்கி நகரவில்லை என்ற வழி எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
அதனால இப்ப பேசி இருக்கிறோம்.
இல்ல, முன்னொரு காலத்துல குறிப்பா தீக்கெல்லாம் தொடங்கும் பொழுது பெரியார் வந்து குறிப்பா பார்ப்பனியத்தை ரொம்ப கார்னர் பண்ணி எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. அவருக்கு பிறகாக எனக்கு தெரிஞ்சு யாரும் எந்த பெரியார் இயக்கங்கள் குறிப்பா இந்த சாதி ஒழிப்பு குறித்தோ இல்லை இந்த மாதிரி வன்முறைகள் நடக்கும்பொழுது அந்த களத்துல போய் நின்னுட்டோ நான் எதுவும் பெருசா நான் பார்க்கல.
அதான் விடுதலை சிறுத்தை களமாறி கொண்டிருக்கிறது இல்லை.
ம்.
இப்ப களத்துல வந்து இப்ப நீங்க தலைவர் இந்த நிகழ்காலத்தில் பேசிக்கொண்ட தருணத்தில் இப்பொழுது அவர் வெளிநாட்டில் இருக்கிறார்.
ம்.
வந்த பிறகு இதற்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் கூட நடத்துவோம்.
இந்த திராவிடம் அப்படின்ற கான்செப்ட், இவங்க பேசக்கூடிய பெரியார் மண், சமூக நீதி எதுவுமே வந்து சாதி ஒழிப்புல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாம விட்டுடுச்சோ?
கேள்வி வந்து கேட்கணுன்றதுக்காக நீங்க வந்து திருப்பி திருப்பி திட்டமிட்டுலாம் கேட்கக்கூடாது. ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு மைண்டில் வச்சுட்டு கேள்வி கேட்கக்கூடாது. மற்ற மாநிலங்களை விட கம்பேர் பண்ண உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு வந்து என்ன ரேட்டு, கொலை வெறி எவ்வளவு தாக்கு நடக்கிறது, பீகாரில் எவ்வளவு இருக்கிறது.
ம். அங்கெல்லாம் பெரியார் இல்ல, எனக்கு இல்ல அங்கெல்லாம் பெரியார் இல்ல, நம்ம இடத்துல பெரியார் இருந்தாரு.
அது நீ சேர்க்கிற அந்த வகையில கேளுங்க. அந்த வகையில வந்து மற்ற மாநிலங்களோடு நம்ம வந்து கம்பேர் பண்ணும் பொழுது தமிழகத்தில் குறைவாகத்தான் இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழகத்தில் முழுமையாக சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் தீர்வாக இருக்கிறோம். அது இது மாதிரி இந்த கொலை வெறி தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து நாங்கள் மக்களை அரசியல்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணி பண்ணி கேட்டீங்க, பெரியார் இருக்கும் பொழுது நல்லா கேட்டாங்களே, இப்போ எங்கே இல்லை அப்படின்னும் போது அந்த வேலைத்தானே விடுதலை செய்தி செஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு விடுதலை செய்தி எதுக்கு பேசுது? தேவையில்லாமல் எதுக்கு பேசுமா? அதெல்லாம் தெரிஞ்சாங்க பேசியிருக்கிறான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.